கணபதியின் பதினாறு நாமாக்கள். எல்லா விக்னங்களையும் போக்கக்கூடிய கணபதியின் பதினாறு நாமாக்கள். இவற்றை ஜபித்தால் சர்வ காரிய சித்தியும் ஏற்படும்.
सुमुखस्यैकदन्तश्च कपिलो गजकर्णकः लम्बोदरश्च विकटो विघ्नराजो विनायकः धूमकेतुर्गणाध्यक्षो फालचन्द्रो गजाननः वक्रतुण्डशूर्पकर्णो हेरम्बस्कन्दपूर्वजः अष्टावष्टौ च नामानि यः पठेत् शृणुयादपि विद्यारम्भे विवाहे च प्रवेशे निर्गमे तथा सङ्ग्रामे सर्वकार्येषु विघ्नतस्य न जायते।
ஶ்ரீ விக்னேஶ்வர ஷோடஶ நாம ஸ்தோத்திரத்தின் அர்த்தம்: இனிமையான முகம் கொண்ட கடவுள், ஒரு தந்தம் கொண்ட கடவுள், சிவப்பு நிற கருப்பு நிற கடவுள், யானை காதுகள் கொண்ட கடவுள், மிகவும் அகன்ற வயறு அகன்ற தொப்பை கொண்ட கடவுள், எதிரிகளிடம் கொடூரமான கடவுள், தடைகளை நீக்கும் கடவுள், தடைகளை நீக்குபவர்களின் தலைவர், புகையின் நிறக் கடவுள், படைக்கு தலைவராக இருக்கும் கடவுள், நெற்றியில் பிறை சந்திரனை கொண்ட கடவுள், யானை போல நடக்கும் கடவுள், உடைந்த தந்தத்தை கொண்ட கடவுள், மிகவும் அகன்ற காதுகளை கொண்ட கடவுள், சிவபெருமானின் அருகில் இருக்கும் கடவுள், சுப்பிரமணியரின் மூத்த சகோதரர் கடவுள். படிப்பவர் கேட்பவர் இந்த பதினாறு பெயர்களை நினைவில் கொள்கிறார். கல்வி தொடங்கும் போது, திருமண விழாவின் போது, பயணத்தின் தொடங்கும் போது அல்லது பயணத்திலிருந்து திரும்பி வரும்போது, போரின் போது அல்லது அதற்காக எந்த விஷயத்தின் போதும் எந்த ஒரு சிரமத்தையும் எதிர்கொள்ள மாட்டார், வெற்றி பெறுவார்.